சார் விஜயோட ஆளே கிடையாது சார். நீங்கள் என்ன சார் நீங்கள் திரும்ப திரும்ப vijay வந்து நீங்கள் ஒப்பீட்டு அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா vijay நீங்கள் வந்து ரஜினியோட ஒப்பிட முடியாது. இங்கே நீங்கள் வந்து தமிழ்நாடு வரைக்கும் வச்சு நீங்கள் பேசாதீங்க. இதுவே பேன் இண்டியா மூவி தான். நாகார்ஜுனா வந்து ஹீரோ வச்ச அவர் வந்து நீங்கள் வில்லனாக கொண்டு வரீங்களேன்னு சொல்லிட்டு அவருக்கு கூட அந்த வருத்தம் இருந்திருக்காது, இவங்களுக்கு அவ்வளோ வருத்தம் இருக்குது. அதுக்கு தான் பதில் சொல்லியிருக்கிறாரு ரஜினி இந்த படத்தில் வந்து குறிப்பிட்டு நான் சொன்ன அப்படி தான் நான் நினைக்கிறேன். இவர் சொல்லுவார்ல, Ajith சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை வந்து மேற்கோள் காட்டியிருக்கிறாரு ரஜினி. அதுதான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். அது சொல்லும் போது அரங்கமே அதிர்வு. Ajith தோட போட்டி இருக்கலாம், அல்லது இன்றைக்கி வரக்கூடிய சில நடிகர்கள் Sivakarthikeyan ஓட போட்டி இருக்கலாம், vijay சேதுபதியோட போட்டி இருக்கலாம், அவங்க லெவல் தானே தவிர நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஜினியோட ஒப்பிட முடியாதுன்ற நான். உலக அளவில் இன்றைக்கி வந்து எதிர்பார்க்கிற படம் எது? ரஜினி படமா vijay படமா? நீங்களும் சொல்லுங்கள், கண்ணை மூடின்னு சொல்லிடுவாங்க. உலக அளவில் ரசிகர்கள் யாருக்கு இருக்கிறாங்க? ரஜினிக்கு இருக்காங்களா விஜய்க்கு இருக்காங்களா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன் சார், வணக்கம்.
சமீபத்தில் Coolie திரைப்படத்துடைய இசை வெளியீட்டு விழா வந்து முடிஞ்சிருக்கு. எல்லாருமே பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நாகார்ஜுனா பேசும்போது வந்து is the original super star அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கலாநிதி மாறன் பேசும்போது என்ன சொல்றாரு, அவர் ஒரிஜினல் சூப்பர் ஸ்டாரில் ஒன் அண்ட் ஒன்லி சூப்பர் ஸ்டாரே அவர் தான் இந்தியாவிலே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கரெக்டான வார்த்தை கலாநிதி மாறன் சொன்னது. அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எந்திரன் படத்தையே வந்து 1 and 2 எடுத்து மெகா ஹிட் கொடுத்தாங்க. பெரிய அளவில் வந்து இன்றைக்கி இருக்கிற ப்ரொடக்ஷன்லேயே வந்து பெரிய ப்ரொடக்ஷன் அது. அவர் ஒரு கணிப்பு சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா ஒரிஜினல் டூப்ளிகேட்டுன்ற அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதே ஒன்றே ஒன்று தான். அது வந்து ஒன்று வந்து ஒரிஜினல் தான், ஒன்று தான் அப்படிங்கும்போது ஒன்லி ஒன்றுன்றது கரெக்டான வார்த்தை. அது ஒரு சரியான வார்த்தை தான். இதுக்கு தான் நான் ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரஜினி அவர்கள் வந்து நடிக்க ஆரம்பித்த காலத்துலேருந்து நடிக்க தொடங்கின ஹாலிவுட் ஆக்டர் வரைக்கும் ஒருத்தர், அதாவது ஒரு சிலர் காலாவதி ஆகிட்டாங்க, ஒரு சிலர் காலமாயிட்டாங்க. இன்றைக்கும் வந்து அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த அந்தஸ்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கும் வந்து உலக அளவில் ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார்னால் அது ரஜினி தான். வேறு யாரும் இல்லை. இருந்தால் சொல்லலாம். அது ஹாலிவுட்டாக இருக்கட்டும், பாலிவுட்டாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற எல்லா வுட்டுமே சொல்கிறேன், டோலிவுட்டு எங்கே எல்லா இடத்துலையும் கேட்டால் ஒரே ஒரு ஸ்டார், சூப்பர் ஸ்டார். அவருடைய காலத்தில் நடிக்க வந்தவங்க எல்லாருமே வந்து கேட்டினா ஒன்று மார்க்கெட் இழந்துட்டாங்க, இல்லை வந்து காலமாயிட்டாங்க. அவர் வந்து இன்றைக்கும் வந்து எவ்வளோ சிகிச்சைகள்லாம் எடுத்தாலும் கூட 75 வயசில் 172 படத்துக்கு மேலே நடிச்சிட்டு இருக்காரு. இன்னும் படங்கள் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அதுவும் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் அப்பாவோ வந்து அண்ணனாவோ எப்படி நடித்தாலும் அந்த படத்தில் நாயகன் யாருன்னா அவர் தான். அவர் அப்பாவை நடிக்கலாம், வயசான ரோலில் நடிக்கலாம், இல்லை வயசு குறைஞ்ச ரோலில் நடிக்கலாம், எப்படி நடித்தாலும் வந்து கேட்டிங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டார் யார் இந்த படத்தில் கதாநாயகன்னா அது ரஜினி. அப்படி இருக்கும்போது கரெக்டான வார்த்தை சூப்பர் ஸ்டார்னால் ஒரே ஒருத்தர் தான் உலகத்தில்.
தமிழ்நாட்டில், இந்தியாவில் இல்லை.
இல்லை சார், இது எல்லாமே சொல்லும்போது என்னன்னா திரும்ப திரும்ப வந்து விஜயை டீஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி தோணுது சார்.
சார் விஜயோட ஆளே கிடையாது சார். நீங்கள் என்ன சார் நீங்கள் திரும்ப திரும்ப vijay வந்து நீங்கள் ஒப்பீட்டு அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா vijay நீங்கள் வந்து ரஜினியோட ஒப்பிட முடியாது. இங்கே நீங்கள் வந்து தமிழ்நாடு வரைக்கும் வச்சு நீங்கள் பேசாதீங்க. இதுவே பேன் இண்டியா மூவி தான். Vijay தர சொல்லுங்கள், ஒரு பேன் இண்டியா மூவி தர சொல்லுங்கள், அவர் எந்த ஸ்டாரை ஒன்றா கூட இழுத்து போட்டுக்கிட்டோம். ஆனால் உலக அளவில் சார் இன்றைக்கி வந்து உலக அளவில் வெயிட் பண்ணுறாங்க சார். அது வந்து ஜப்பானாக இருக்கட்டும், சிங்கப்பூராக இருக்கட்டும், யூஎஸ்ஸாக இருக்கட்டும், வந்து சைனா இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் எங்கன்னா அந்த படத்தை வந்து எப்போ படம் ரிலீஸ் ஆகுன்றதுக்காக காத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி எதிர்பார்ப்பு வந்து யாருக்கு இருக்கும்? வாய்ப்பே இல்லை. இந்த டீமை பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டான வார்த்தை. அது வந்து ரஜினி அவர்கள் சொல்லும் போது கூட ஒரு வார்த்தை சொன்னார்ல, நீங்கள் நல்ல நடிக்கிறீங்க கெட்ட நடிக்கிறீங்கன்றா வேறு. ரஜினியே வில்லனாக நடித்தவர் தான் ஆரம்பத்தில். நெகட்டிவ் ரோல் நிறைய பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாசிட்டிவ் ரோல் எடுத்து இன்றைக்கும் வந்து இந்த படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கேரக்டர் வந்து நம்ம படம் வந்து ஆர்வத்தில் இருக்கிறோம்னு வச்சுங்களேன். ஆனால் பல படங்களில் வந்து நெகட்டிவ் ரோல் நடித்தவர் தான். நிறைய பேர் விஷயம் தெரியாமல் கேட்குறாங்க. இப்போ கூட நேர்காணலில் வந்து கேட்டான் பாருங்க, அந்த லோகேஷை வந்து இந்த பீலா பிஸ்மி என்னென்னா, நாகார்ஜுனா வந்து ஹீரோ வச்சே அவர் வந்து நீங்கள் வில்லனாக கொண்டு வரீங்களேன்னு சொல்லிட்டு அவருக்கு கூட அந்த வருத்தம் இருந்திருக்காது, இவங்களுக்கு அவ்வளோ வருத்தம் இருக்குது. அதுக்கு தான் பதில் சொல்லியிருக்கிறாரு ரஜினி இந்த படத்தில் வந்து குறிப்பிட்டு நான் சொன்னேன், அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நெகட்டிவ் ரோலில் நடித்தால் கூட இவர் சொல்லுவார்ல, Ajith சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை வந்து மேற்கோள் காட்டியிருக்கிறாரு ரஜினி. அதுதான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். அது சொல்லும் போது அரங்கமே அதிர்வு. என்னென்னா வந்து எவ்வளோ படத்தில் நானும் வந்து எவ்வளோ நாள் தான் நல்லவனா நடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மங்காத்தால சொல்லுவார் Ajith, எவ்வளோ நாள் தான் நானும் நல்லவனாவே நடிக்கிறதுன்னு. அந்த மாதிரி ரஜினி மேற்கோள் காட்டினது Ajith தை மேற்கோள் காட்டியிருக்காரு. அந்த வகையில் வந்துக்கிட்டுனா வந்து அங்கே உள்ள எல்லாருமே ஒரு விஷயம் சார், ரஜினி படத்தில் ஒருத்தர் கமிட் ஆகிறதுக்கு விரும்புவாங்க. அது வந்து உலக அளவில். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகர் வந்து உலக அளவில் யாரும் இல்லை. அதுதான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது. அந்த ஜேம்ஸ் பாண்ட் 007லாம் சொல்லுவாங்க ஒரு காலத்தில் வந்து வார் பிக்சர்லாம் போடுவாங்க. நம்ம போய் தேட்டரில் படம் போய் உட்காந்தோம்னா ஜேம்ஸ் பாண்ட் பிக்சர்ஸ்லாம் போடுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ஆக்டர் சமீபத்தில் வந்து பார்த்தோம் வந்து வீல் சேர்லேயே ஏதோ போனதை பார்த்தேன். அவராக இவருன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து தெரியும் ஹாலிவுட் பிக்சர்ஸில் வந்து ஜேம்ஸ் பாண்ட் பிக்சர்ஸ்லாம் வந்து குறிப்பிட்ட சில பேர் நடிச்சிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரஜினிக்கும் முன்னாடி இருந்தவங்க, அவங்க கொஞ்ச காலம் முன்னாடி, அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் நான் சொல்கிறது 60களில் சொல்கிறேன். அவங்கெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வயசாகிடுச்சு, வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க சார். அந்த வகையில் ரஜினி வந்து Kamal வந்து ஈக்குவலாக நடித்தார் கூட வயசு வித்தியாசத்தில் வந்து கூடுதலான வயசு உள்ளவர் ரஜினி.
ரெண்டாவது வந்து இவர் சின்ன வயசுலேருந்து நடிக்கிறார் Kamal, ஒப்பீட்டு அளவில் சொல்கிறேன். ஆனால் இவர் வந்து இடையில வந்தால் கூட அந்த அந்தஸ்து வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு பின்னாடி இதுக்கு முன்னாடியே கதாநாயகனாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு Kamal. அதுக்கு பிறகு வந்து ரஜினி வந்த பிறகு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை எட்டி இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இந்திய சினிமாவில் மட்டும் இல்லை, இன்றைக்கி உலக சினிமாவில் ரஜினி தான் நம்பர் 1. அதுதான் சூப்பர் ஸ்டார்னா ஒன்லி ஒன்.
இல்லை சார், கலாநிதி மாறன் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எல்லா மேடைகளிலுமே ரஜினி வைத்த படங்கள் எல்லா மேடைகளிலுமே வந்து எப்பவுமே சூப்பர் ஸ்டார் இவர் தான், அதுக்கு காரணமும் மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த முறை என்னென்னா, Vijay அவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டார் ஒரு பக்கம், இவர் வந்து திமுக குடும்பத்தை சார்ந்தவர். அதனால் வந்து நாகார்ஜுனா சொன்னதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக one and only super star Rajinikanth மட்டும்தான் எப்பவுமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
இல்லை, அது இது அரசியலுக்காக இல்லை விஜய்க்காக சொன்னதான்னு கூட நான் பார்க்கல சார். ஏன்னா Vijay ஒரு ஆளே இல்லைன்ற நான். ரஜினியை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணும்போது Vijay வந்து ஒரு பிராண்ட் ஸ்டாராக இருக்கலாம், ஆனால் நீங்கள் சூப்பர் ஸ்டாருன்றது இருந்துக்கிட்டா அது ஒரு உயர்ந்த அந்த இடத்துல வந்து நீங்கள் போட்டி கொண்டு வர முடியாதுன்ற நான். Ajith தோட போட்டி இருக்கலாம், அல்லது இன்றைக்கி வரக்கூடிய சில நடிகர்கள் Sivakarthikeyan ஓட போட்டி இருக்கலாம், Vijay சேதுபதியோட போட்டி இருக்கலாம், அவங்க லெவல் தானே தவிர நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஜினியோட ஒப்பிட முடியாதுன்ற நான். ஏன்னா அவருடைய சீனியாரிட்டி வேறு, அவர் நடிச்சிருக்கிற வருஷங்கள் வேறு. 172 படங்கள் வந்து 75 வயசு வரைக்கும் நடிக்கிறாரு. நீங்கள் வந்து நீங்கள் சொல்லிக்கலாம், நான் கேட்டால் நான் இன்றைக்கி நான் வந்துட்டேன் ஈக்குவலாக கலெக்ஷன் கொடுக்குறேன் அது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, கலெக்ஷன் மட்டுமே கிடையாது, அதாண்டி பல அம்சங்கள் இருக்குது. உலக அளவில் இன்றைக்கி வந்து எதிர்பார்க்குற படம் எது? ரஜினி படமா Vijay படமா? நீங்களும் சொல்லுங்கள், கண்ணை மூடி சொல்லிடுவாங்க. உலக அளவில் ரசிகர்கள் யாருக்கு இருக்கிறாங்க? ரஜினிக்கு இருக்காங்களா விஜய்க்கு இருக்காங்களா? சொல்லுங்கள். வேற நடிகரோடு சேர்த்துங்க, வேற யாருக்கும் கிடையாது. ரஜினிக்கு மட்டும்தான் அந்த இது. நல்ல வேளை அரசியலுக்கு வந்து அந்த டெக்காரம் வந்து அந்த புகழ் வந்து அரசியலுக்கு வந்திருந்தாருன்னா அழிஞ்சிருக்கும். அந்த வகையில் அவர் எஸ்கேப் ஆகிட்டார், Vijay சிக்கிட்டார், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. அரசியல் வலையில் வந்து Vijay விழுந்துட்டார், ஆனால் அதில் வந்து ஜம்ப் பண்ணிட்டார் ரஜினி. விழுற மாதிரி ஒரு சூழல் இருந்தது, அது வந்து ஜம்ப் பண்ணிட்டார்.
இந்த பொதுவாக Rajinikanth அவர்கள் வந்து எப்பவுமே வந்து மற்ற நடிகர்களோட ரெஃபரன்ஸை யூஸ் பண்ண மாட்டார் மேடையில் பேசும்போது சரி. பொதுவாக கமலஹாசனை பற்றி பெருமையாக பேசுவார். ஆனால் இந்த முறை வந்து Ajith பெயரை யூஸ் பண்ணியிருக்காரு, அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறேன்?
இல்லை, அது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சார், ஏன்னா சமீபத்தில் நீங்கள் நிறைய பேருக்கு தெரியலன்னா இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. லோகேஷ் கிட்ட வந்து ஒரு கேள்வியை போடுறாரு இந்த பீலா பிஸ்மி. என்னன்னா, நீங்கள் வந்து ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்கிற நாகார்ஜுனாவை கொண்டு வந்து நீங்கள் வில்லனாக போடுறீங்களே, ஆந்திராவில் இதனால் வந்து அவருடைய ரசிகர்கள்லாம் அதை ஏற்றுப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை போடுறாரு சூசகமாக. நீங்கள் வந்து நாகார்ஜுனா வந்து ஒரு ஹீரோ வச்சாங்க, அவரை நீங்கள் வில்லனாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்களேன்னு கேட்கும்போது அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லை சார், வந்து வில்லனாக நடித்தால் கூட அந்த ரசிகர்கள் அதை கொண்டாடுவாங்க, அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து ஒருவேளை கவனித்து இருக்கலாம், இல்லை அவர் காதுக்காக கொண்டு போயிருக்கலாம். நாகார்ஜுனா வந்து வில்லன் ஆக்கிட்டாங்க அந்த படத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு அவர் சொல்லக்கூடியதுன்னு கேட்டால் மேற்கோள் காட்டுறது Ajith சொல்லுவார் மங்காத்தில், எவ்வளோ நாள் தான் நானும் நல்லனாவே நடிக்கிறது அப்படின்னு. ஏன்னா இவங்கெல்லாம் தொடங்கினதே வந்து பாசிட்டிவான ரோல், அதாவது ஹீரோன்ற அந்த ரோலில் தான் நடிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நெகட்டிவ் ரோல் வந்து படத்தில் பண்ணிடலாம். இப்போ வில்லனாக இருக்கட்டும், இன்னும் சில இந்த வாலியாக இருக்கட்டும், சில படங்களை நெகட்டிவ் ரோலும் சேர்த்து டபுள் ரோல் கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் ரஜினி அப்படி கிடையாது. ஆரம்பமே வந்து நெகட்டிவ் ரோல் தான். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஆடுபுலி ஆட்டம் வரையிலும் வந்து ரஜினி Kamal அந்த பிளாக் அண்ட் ஒயிட் காலம் இருக்குல்ல, ஆடுபுலி ஆட்டம்னு ஒரு படம், அது வரைக்கும் வந்து நெகட்டிவ் ரோல் தான் ரஜினிக்கு. அதுக்கப்புறம் போன ஒரு கேள்விக்குறியெல்லாம் வந்து சிவகுமார் வந்து ஹீரோவாக இருப்பார், அதுலேயும் ஒரு நெகட்டிவ் ரோல் தான். தப்பு தாளங்களும் வந்து கிட்டத்தட்ட நெகட்டிவ் ரோல் தான். ஸோ இப்படி வந்து இதெல்லாம் கடந்து ஒரு இந்த பொல்லாதவன் இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போது தான் வந்து நான் சொல்கிறது Dhanush பொல்லாதவன், ரஜினி நடித்த பொல்லாதவன் சொல்கிறேன். அதெல்லாம் வந்து கேட்டினா வந்து மெல்ல மெல்ல வந்து ஒரு ஹீரோவாக மாறுறாரு. அதனால் ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் தான் என்னை கேட்டால். ஒரு எப்படி ஒரு பேஸ் போடுவாங்க இல்லையா, ஒரு பெரிய பில்டிங் கட்டணும்னா, இன்றைக்கி ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டணும்னா எவ்வளோ பெரிய வந்து பேஸ் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அவர் போட்டிருக்காரு. நம்ம அப்போ நினைக்கல. இப்போ நான்லாம் வந்து டூரிங் டாக்கீஸில் போய் வந்து படம் பார்க்கும்போது போன ஒரு கேள்விக்கு டூரிங் டாக்கீஸில் பார்த்த ஞாபகம் இருக்குது. ஆடுபுலி ஆட்டமும் அப்படி தான். அப்போ நான் டூரிங் டாக்கீஸில் பார்க்கும்போது இந்த ரஜினி வந்து 172 படங்கள் நடிப்பாரா, 75 வயசு வரைக்கும் நடிப்பாரா அப்படின்றதெல்லாம் சத்தியமாக தெரியாது. ஏன்னா அப்போல்லாம் எனக்கு சின்ன வயசு, கொஞ்சம் ஒரு 10 வயசு இருக்கலாம், 12 வயசு 13 வயசு இருக்கலாம், அவ்வளோதான் அந்த காலகட்டம் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது இப்படி வந்து ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கிறாருன்னா அப்போ பேஸ் போட ஆரம்பிச்சிருக்கிறாரு, அது நமக்கு தெரியல சார். பைரவி படம்லாம் சார் பிளாக் அண்ட் ஒயிட் படம் தான் அதுவும். அந்த படம்லாம் வரும்போது விமன் ஆடியன்ஸை நீங்கள் பார்க்கணுமே, தியேட்டரை அடிச்சுன்னு உடச்சிக்கின்னு போவாங்க, இந்த தட்டி மாதிரி கட்டி வைப்பாங்க, மூங்கில்ல தான் கட்டி வைப்பாங்க அந்த கவுண்டருக்கு. அதெல்லாம் லேடிஸே உடச்சின்னு போவாங்க உள்ள, அப்படி இருக்கும் அந்த காட்சியெலாம் இன்னும் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது.
Rajinikanth அவர்கள் வந்து இப்போ மேடையில் பேசும்போது என்ன சொன்னார்னா, இந்த மரம் சாயும் போதெல்லாம் ரசிகர்களாகிய நீங்கள் தான் என்னை தூக்கி பிடித்தீர்கள், உங்களுடைய பாதங்கள் தொட்டு வணங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன் வந்து இந்த அளவுக்கு இறங்கி பேசணுன்றது?
இல்லை, இந்த அரசியலுக்கு வரக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பத்திரிகையாளர்கள் எல்லாரும் வந்து கேட்டால் ஒரு நியூட்ரலாக தான் எழுதுனாங்க. ரஜினி வந்தால் நாளைக்கு ஆட்சியை பிடிச்சிடுவார் அப்படின்றதும் எழுதாமல், அரசியலுக்கு இப்படி ஏன் வராருன்ற மாதிரியும் எழுதாமல் வந்து ஒரு நியூட்ரலாக இருந்தாங்க. ஒரு வகையில் அதை கூட நினச்சி சொல்லியிருக்கலாம். ஒரு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இன்னொன்று கேட்டிங்கன்னா, ரஜினியோட படத்துக்கு வந்து நான் சொல்கிற பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் நடித்த படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பிரிண்ட் மீடியா காலத்தில் வந்து ரஜினிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வரவேற்பு கொடுத்தது ஜெமினி சினிமா, பொம்மை, பத்திரிகைகள் சொல்கிறேன். அது வார பத்திரிகை மாத பத்திரிகையாக இருக்கட்டும், அது வந்து குமுதமாக இருக்கட்டும், வந்து குங்குமமாக இருக்கட்டும், ஆனந்த விகடனாக இருக்கட்டும், இப்படி இந்த பத்திரிகையெல்லாம் வந்து ரஜினிக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பாசிட்டிவான அவருடைய இது எழுதினாங்க. ஒன்று, தினசரி பேப்பர்களை கூட பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு கட்டத்தில் வந்து கேட்டால் ஒரு ஒர்க்கு டென்ஷனில் வந்து ஒரு மனப்பயிற்சி ஆகும்போது ஏர்போர்ட்டில் வந்து ஒரு கண்ணாடி உடச்சிட்டாரு, ஒரு ஸ்டண்ட்டு மாதிரி அடித்து கண்ணாடி உடச்சிட்டாரு. அது பெரிய அளவில் பேசப்படுறது கூட அப்போ வந்து செய்தியில் போடும்போது அவருக்குள்ள பிரச்சனையும் போட்டு தான் போட்டாங்கன்னா ஒரு வில்லனாக சித்தரிக்கல. அவர் ஏர்போர்ட்டில் கண்ணாடியெல்லாம் உடச்சிட்டாரு அப்படிலாம் பண்ணல. செய்தி வெளியிடும் போது கட்டம் கட்டி செய்தி வெளியிடும் போது நான் கேட்டேன்னா வந்து அவர் கொஞ்சம் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, ரெஸ்ட் இல்லாமல் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுனால அவருக்கு உளவியல் சிக்கல் இருக்குது அப்படின்னு வந்தது. அதுக்கப்புறம் தான் அவர் ஆன்மீக பாதைக்கு போகிறாரு. ஆனால் பத்திரிகைகள் எழுதும் போது ஒரு நெகட்டிவாக வந்து ரஜினியை வந்து எந்த காலத்துலையும் வந்து ஒரு நெகட்டிவாக எழுதவே இல்லை. அதுதான் அதற்காக அவர் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு காரணத்தோடு இருக்குது. அரசியலுக்கு வரும்போதும் வந்து நெகட்டிவாகவும் எழுதலை, பாசிட்டிவாகவும் எழுதலை. சினிமாவில் தொடர்ச்சியாக நடிக்கும்போது கேட்டால் வந்து எங்கேயுமே நெகட்டிவாக வந்து ரஜினியை எழுதியிருக்க மாட்டாங்க.
அதே மாதிரி வந்து சத்யராஜ் பற்றியும் அவர் வார்த்தையை சொல்லியிருக்காரு. எனக்கு அவருக்கு வந்து பல விதத்தில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் வந்து பர்சனலாக எனக்கு அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சத்யராஜ் பேசும்போது கூட வந்து ரஜினி மாதிரி ஒரு ஸ்டைலான பர்சனை பார்க்கவே முடியாது, நிறைய பேர் ஸ்டைல் பண்ணலாம், ஆனால் தூங்கும்போது கூட Rajinikanth அவர்கள் ஸ்டைலாக இருக்காரு, நான் நேரடியாக பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சத்யராஜ் அவர்கள் பெருமைப்படுத்தியிருக்காரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மிஸ்டர் பாரத்னு ஒரு படத்தில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாங்க சார். என்னம்மா கண்ணு சௌக்கியமான ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? அப்போ வந்து பத்திரிகைகளை சில பத்திரிகை என்ன செய்னாங்கன்னா, அப்போ ஆரம்ப காலம் சத்யராஜ் வந்து வில்லனாக நடிக்க ஆரம்பித்த காலகட்டம் அது. கதாநாயகனாக அப்போ நடிக்கல, வில்லனாக நடிச்சிட்டு வரும்போது அப்போ வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகும், மிஸ்டர் பாரத் ரிலீஸ் ஆகும்போது அப்பா ரோல், ரஜினிக்கு அப்பா ரோல், எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அப்போவே கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அந்த படம் வந்து, 35 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பாவா இவர் நடிக்கும் போது பத்திரிகைகள் என்ன எழுதுனாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து ரஜினி சார் வந்து நல்லா நடிச்சிருக்காருன்னு எழுதிட்டு அப்படியே வந்து கேட்டிங்கன்னா சத்யராஜ் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாரு இந்த படத்தில் அப்படின்னு வந்து ஊடகங்கள் எல்லாமே வந்து வந்து சத்யராஜை பாராட்டி எழுதுனாங்க. அப்போ வந்து என்ன சொன்னாக்கா, அப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு மோதல் மாதிரி வந்து சில பத்திரிகைகள் வந்து எழுதுனாங்க. உண்மைதான் அது. என்னென்னா ரஜினிக்கு வந்து பெரிய ஹைப் கொடுத்துட்டு அப்படியே கூடவே இருக்கட்டுனா ஈக்குவலாக வந்து இவரும் நடிக்கிறாரு, யார் நடிக்கிறாருன்னா சத்யராஜ் நடிக்கிறாருன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கடலோர கவிதைகள் படம் ஒரு சத்யராஜ் நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா சிவாஜிக்கு ஈக்குவலாக நடிக்கிறாருன்னா வந்து சத்யராஜ் சொன்னாங்க. ஒரு காலகட்டம் இருக்குது. ஸோ இது பத்திரிகைகள் சொல்லும் போது அப்போ ஒரு சின்ன உரசல் இருக்கிற மாதிரி வந்து வெளிப்பார்வைக்கு தெரிஞ்சுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் இல்லை. அதுக்கு பிறகு Rajinikanth ஓட வந்து பல படங்கள் வந்து சத்யராஜ் நடிக்கிறதா இருந்து அதுக்கப்புறம் அவர் கதாநாயகன் ஆகிட்டார், வெவ்வேறு ரூட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து கதாநாயகன்றதை தாண்டி இப்போ குணச்சித்திர படங்கள்லாம் நடிக்கும் போது ஒரு இப்படி ஒரு வாய்ப்பு வரும்போது நடிக்கிறார், அவ்வளோதான். ஹீரோ ஆகிட்டதுனால ரஜினி படங்களுக்கு வரல.
சார், பொதுவாக வந்து Rajinikanth அவர்கள் கடைசியாக பேசுவார் ஆடியோ லான்ச் விழாவில். ஆனால் இந்த விழாவில் வந்து அவர் பட்ட கஷ்டங்கள், அவர் பட்ட விஷயங்கள், ஜாலியாக ஃபன்னாக பல விஷயங்களை பேசிட்டு அவர் போயிட்டார். எந்த விதமான கான்ட்ரவர்சியுமே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசின ஆடியோ லான்ச்சில் சில விஷயங்கள்லாம் பேசினார். ஜெயிலர் அப்போது வந்து காக்கா கழுகு கதையை சொன்னார். அதே மாதிரி வந்து பேட்டையில் ஒன்று பேசினார், கபாலியில் ஒரு வாட்டி, காலாவில் ஒரு வாட்டி பேசினார். இப்போ ஒரு சமீபத்தில் வேட்டையில் கூட ஒரு சில விஷயங்கள் சொன்னார். ஆனால் இதில் வந்து ஜாலியாக பேசிட்டு போயிட்டார்.
இல்லை, அது நான் ரொம்ப கரெக்டாக நான் சொல்கிறேன். ஆனால் சமீப காலமாக நான் சொல்கிறது ஒரு 6 மாதமாக சொல்கிறேன். 6 மாதமாக வந்து ரஜினி அவர் மேடையில் எது பேசினாலும் அது கான்ட்ரவர்சி ஆகிடுச்சு. உங்களுக்கு தெரியும், துரைமுருகன் விஷயமா ஏவாவேலு புத்தக வெளியீட்டு விழா இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்து இப்போ ரீசெண்டாக கூட ஒரு நிகழ்ச்சியில் வந்து அதை ரீகரெக்ட் பண்ணார் அவர் சொன்ன விஷயத்தை. அதுக்கப்புறம் நன்றி சொன்னார் வந்து துரைமுருகன். இதெல்லாம் நடந்தது. ஸோ மேடையில் வந்தால் அதுக்கு வந்து ஒரு சர்ச்சையான ஒரு பேச்சு ஏதாவது வந்துடும்னு இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் வந்து காக்கா கழுகு அதெல்லாம் இதே மேடையில் வந்து வந்தது தான். அவர் எதை நினச்சி சொன்னாரோ ஆனால் அதை வந்து எப்படி புரிஞ்சுக்கிட்டவங்க ஒரு மாதிரியும் வந்து அதுக்கப்புறம் தன்னிலை விளக்கம் கொடுத்தாங்க, ரெண்டு பேருமே விளக்கம் கொடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் நடந்தது. இப்போ என்னென்னா இதில் வந்து ஏன் ஜாலியாக இருக்குன்னா, இவர் பேசக்கூடியது எல்லாமே மற்றவங்க பேசிட்டாங்க. இப்போ சூப்பர் ஸ்டார்னால் யாருன்றதை வந்து பார்த்தீங்கன்னா கலாநிதி மாறன் சொல்லிட்டாரு. ஒன்லி ஒன் சூப்பர் ஸ்டார் இவர் தான், வேறு யாரும் வந்து அடுத்த அந்த இடத்துக்கே யாருமே இல்லைன்றதை டிக்ளேர் பண்ணிட்டாரு. சத்யராஜ் என்ன சொல்கிறாரு, அவர் தூங்கும் போது கூட ஒரு ஸ்டைலாக இருக்கும், அவர் தூங்குற அப்படி ரசிச்சிருக்கிறாரு. நம்மளும் கூட அந்த காட்சியை பார்க்கணும்னு ஆசையாக, ரஜினி எப்படி தூங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று. அதுக்கப்புறம் அமீர்கான் சொல்கிறது தான் ரொம்ப ரொம்ப விஷயம். என்னென்னு கேட்டினா, எனக்கு ரஜினி சார் கூட நடிக்கிறேன்னு சொன்ன உடனே டேட்டை சொல்லுங்கன்னு நான் சொல்லிட்டேன். நான் வந்து சம்பளத்தை பற்றியோ இல்லை மற்ற எதையுமே பேசவே இல்லை, டேட்டை சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ அப்படின்னா ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக வந்து பார்க்கும்போது இதுக்கு வந்து ரஜினி வந்து பேச வேண்டியதே இல்லை, இந்த இடத்துல வந்து யாருமே ரீச் பண்ண முடியாது அப்படின்றது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. அதனால் வந்து இந்த சர்ச்சையான பேச்சு தேவையில்லைன்னு நினச்சிருக்கலாம். எந்த பேச்சும் தேவையில்லை, எதை பேசினாலும் சர்ச்சையாயிடும்ன்றது வேறு விஷயம். அவர் இதை வந்து தவிர்த்துட்டு போகிறாருன்றது ஒரு ஜாலியாக ஒரு ஃபன்னாக இருந்துட்டு போகுது, அவ்வளோதான் நிகழ்ச்சி. எனக்கு இதில் வந்து ரஜினி அவர்கள் வந்து பேசலைன்னு நான் சர்ச்சையாக எதுவும் பேசலாம், ஒரு விஷயம் சொன்னதை வந்து கவனிக்கணும். என்னென்னா, இன்றைக்கி வந்து நம்பர் 1 டைரக்டர் யார் அப்படின்ற மாதிரி வந்து இருக்கு வச்சுக்கோங்க. நம்பர் 1ன்றதை விட ஃபஸ்ட் லைனில் வந்து இருக்கக்கூடிய டைரக்டரில் வந்து முக்கியமான கருதப்படுறது லோகேஷ். லோகேஷ் அவர்களை குறிப்பிட்டு சொல்லும்போது ஒரு வார்த்தை அவர் சொல்றது கேட்டிங்கன்னா, இந்த படத்தோட நாயகனே வந்து யாருன்னா லோகேஷ் தான் அப்படின்னு சொல்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த எதிர்பார்ப்பு ஆடியன்ஸ் மத்தியில் இருக்குது. ஏன்னா அந்த தாக்கம் Vikram 2ல இருந்த அந்த தாக்கத்துலேருந்து இன்னும் வெளியே வரல, இது உண்மை.
ஒன்று. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த படத்தை வந்து ஹீரோன்னா ஒரு கமர்ஷியல், அதாவது வணிக ரீதியான ஒரு இயக்குனர் யாருன்னா அது வந்து லோகேஷ் தான்றதை மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. இவர் படத்தோட உண்மையான நாயகன்னா அது லோகேஷ்ன்றாங்க. ஆடியன்ஸ் மத்தியிலையும் இந்த காம்போவுக்கு பயங்கர ஒரு வரவேற்பு இருக்குது. அது அனிருத்தா இருக்கட்டும், வந்து லோகேஷாக இருக்கட்டும், ரஜினி, நாகார்ஜுனா, அமீர்கான். இன்றைக்கி வந்து நான் மலையாளத்தை ஒரு பேசக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறார். இப்போ வந்து ஒரு ஒரு படமாக அவர் நடிப்பா அதுன்றத மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி இப்போ கூட பார்த்தேன் ஒரு மலையாள படம், அந்த அளவுக்கு அவர் வந்து எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டர் அப்படியே என்ன சொல்ற அப்படியே அதோட அட்டாச் ஆகிடுறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இப்படி ஒரு நடிகர் இருக்கிறாரு வந்து மலையாளத்தில். அப்படி வந்து எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அப்படியே வந்து அந்த கேரக்டரோட ஒன்றி போயிடுறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு செலக்ட் பண்ணக்கூடிய அந்த நடிகர்கள் பட்டாளம் இருக்குல்ல, அதுதான் ரொம்ப ரொம்ப நமக்கு இதுவாக இருக்குது. இந்த Vikram 2ல எப்படி செலக்ட் பண்ணாரோ கூட நடிக்கிற நடிகர்கள், சக நடிகர்கள், அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாருன்னு பார்க்குறோம். அதனால் ரஜினி அவர்கள் சொன்ன மாதிரி படத்தோட நாயகன் வந்து அவர் ரஜினி வாயாலே சொல்லிடுறார். என்னன்னு கேட்டால் லோகேஷ் தான் சொல்லிட்டு. லோகேஷோட பேட்டிலையும் நான் பார்த்தேன், கேட்க தெரியாதோ வந்து கேள்வி கேட்டான், அது மட்டும் நல்லா தெரியுது. எந்த கேள்வி கேட்கணுமோ அந்த கேள்வி கேட்கல, கேட்க தெரியல அவனுக்கு. யாருக்கு? பீலா பிஸ்மி தான் சொல்கிறேன். ஆனால் பதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிதானமாக, ரொம்ப பவ்யமாக, ரொம்ப பொறுப்பாக, கவனமாக, அழகாக வந்து எல்லா பதிலும் சொன்னார். கேள்வி கேட்க தான் தெரியாமல் போயிடுச்சு. கேட்கறது மொக்க கேள்வியெல்லாம் கேட்டான், நல்ல கேள்வியெல்லாம் கேட்டிருக்கலாம். எவ்வளோ கேள்விகள் நல்ல கேள்விகள் இருக்குது. அது வந்து அந்த நேர்காணல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் ரஜினி அவர்கள் சொன்ன வார்த்தை தான், நாயகன் யாருன்னா லோகேஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப ஆவலோடு இருக்கிறோம். ஆகஸ்ட் 14 வரைக்கும் காத்திருப்போம். நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.